எப்படி நான் உங்கள் பாம்பே கண்ணன் தான் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இந்த நான் கிருஷ்ணதேவராயர் யூடியூப் சேனலில் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நம்ம வந்து எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எபிசோடுக்கு வந்துட்டோம், முடிச்சிட்டோம். அநேகமாக இன்னும் ஒரு இருபது எபிசோடு தான் பாக்கி இருக்கும். வந்ததுன்னா நான் கிருஷ்ணதேவராயர் க்ளோஸ் ஆகிடும். பட் எனக்கு இதில் நான் ஏற்கனவே சொன்னபடி ஒரு வருத்தம் ஒன்று உண்டு. ஏன்னா நான் எதிர்பார்த்த அளவுக்கு வியூவர்ஷிப்பு இல்லை. ஒரு ஆடியோ புக்கு, நான் ஆடியோ புக்கில் வச்சு நம்ம வந்து ஆடியோ புக்கு நிறையா நம்ம வந்து நிறைய பேர் வாங்கினா தான் நம்ம அடுத்தடுத்து ஆடியோ புக்கு பண்ண முடியுங்கிறனால நான் வந்து இதை வந்து ஒரு கம்பெனி மாதிரி ஒரு கமர்ஷியலாக தான் பண்ணிகிட்ருந்தோம். இப்போ வந்து அந்த சேல்ஸ் எல்லாம் வந்து டிவிடி சேல்ஸ் இல்லை, ப்ளஸ் வந்து ஆடியோ புக்கோட சேல்ஸ் கொஞ்சம் டவுன் ஆச்சு. அதனால் நம்ம அதை ஃப்ரீயாக கொடுக்கலாம்னு ஆரம்பித்தோம். ஸோ ஃப்ரீயாக கொடுக்கறனால சரி ஃப்ரீயாக கொடுக்கறனால நமக்கு நிறையா யூடியூப் சேனலில் நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா அதுவும் ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருந்தது. அது எல்லாத்தையும் விட ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். போன எபிசோடு நம்ம பார்த்தபோது வியூவர்ஷிப் வந்து கிட்டத்தட்ட இரநூறு பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு அடுத்த வர எபிசோடை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் கூட அதை கிராஸ் பண்ண மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு புரியல. அதுக்கு முன்னாடி ஒரு எபிசோடு இருந்தது, அது வெறும் நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் பார்த்துருக்காங்க. அப்படின்னா நடுப்பு நடுப்பில் இருக்கிற சில எபிசோட்ஸை யாருமே பார்க்குறதில்ல. திடீர் திடீர்னு ஒன் ஆர் டூ எபிசோட்ஸை ஒரு இரநூறு பேர் பார்க்குறாங்க. அப்படின்னா என்ன கண்டினியூட்டியில் பார்க்குறாங்க, அது என்ன பேசிஸில் அந்த வியூவர்ஷிப் எனக்கு வருது? இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்புறம் ஒரு கண்டினியூட்டி இல்லைன்னா, ஒரு தொடராக நம்ம வந்து ஒரு ஆடியோ புக்கை போட்டுட்ருக்கும்போது அதில் ஒரு கண்டினியூட்டி இல்லைன்னா அது அப்புறம் எப்படி அது அதை வந்து கண்டினியூஸாக அந்த கதையை கேட்டால் தானே அது புரியும். திடீர் திடீர்னு நடுப்பு நடுப்புற ஒரு ஒரு எபிசோடை பார்க்குறது, அடுத்த எபிசோடை பார்க்குறது இல்லை, அதுக்கப்புறம் ஒரு பத்து எபிசோடு கழித்து பார்க்குறதோ, இல்லைன்னா பத்து எபிசோடுக்கு புதுசான ஆட்கள் வர்றதோ, இல்லைன்னா இதுக்கு ப்ரீவியஸ் எபிசோட்ஸ் எதையுமே பார்க்காம திடீர்னு ஒரு எழுபத்தி ரெண்டாவது எபிசோடை பார்க்குறது, அப்படியெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு என்னமோ தெரியல, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை எடிட் பண்ணி கட் பண்ணி நம்ம யூடியூப்பில் போடணும். யூடியூபுக்கு எதை கொடுத்தா பார்ப்பாங்க? ஏதானும் வல்கராக ஏதானும் எழுதினா தான் ஆபாசமான படங்கள், ஆபாசமான விஷயங்கள், ஆபாசமான ஜோக்குகள், இந்த சோக்கால்டு சொல்லு ஜோக்குகள், இதெல்லாம் போட்டால் தான் பார்ப்பாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. சரி, அஃப்கோர்ஸ் நம்ம வந்து அவங்கள பார்த்து நம்ம ஒன்றும் பொறாமப்படலை, அவங்கள பார்த்து நம்ம எதுவும் தப்பாக சொல்லலை. அவங்களுக்கு அது நல்ல பொழப்பு நல்லா போயிட்டுருக்கு, நல்லபடியாக ரசிக்கிறாங்க மக்கள், ரசிக்கட்டும். நம்ம நல்ல விஷயங்களை கொடுக்கும்போது நிறைய பேர் வரதில்லைங்கிற ஒரு வருத்தத்தை வேணால் சொல்லாமே தவிர அவங்களுக்கு வருது இவங்களுக்கு வருது அவங்களுக்கு நிறையா வியூவர்ஷிப் இருக்குது அப்படிலாம் சொல்கிறது தப்பான செய்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய வயசுக்கு. எனிவே, இப்போ வந்து இதுக்கப்புறம் நான் வந்து ஆடியோ புக்ஸு எதுவும் இதில் கொண்டு வர மாதிரி இப்போதைக்கு எனக்கு ஐடியா இல்லை. உங்களுக்கு அப்படி ஆடியோ புக்ஸ், என்னுடைய ஆடியோ புக்ஸு கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எதை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி எங்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். இந்த யூடியூப்பில் கொடுத்து அதை வந்து இன்னும் அதை ஒரு மலிவு சரக்காக ஆக்கிறதுக்கு நான் ரெடியாக இல்லை. அது வந்து அந்தந்த ஆத்தர்ஸ்க்கு, அந்த நாவலை எழுதின ரைட்டர்ஸுக்கு நான் செய்கிற பெரிய துரோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் அது அவங்களுடைய அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது, என்ன அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லை. அது அந்த ஆத்தர்ஸ்க்கு ஏற்படக்கூடிய அவமானமாக இருக்குது. அதுக்கு நான் காரணமாக இருக்க விரும்பலை. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் வேறு புஸ்தகங்கள் கொண்டு வரதுக்கு முயற்சிகள் பண்ணுவோம். இதுக்கிடையில் வந்து நம்ம டெலிஃபிலிம்ஸு நம்ம சொன்னோம் இல்லையா, டெலிப்ளேஸ், என்னுடைய நாடகம் மற்ற நாடகங்கள்லாம் கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்குதுன்னு. ஸோ இப்போ அது வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது. அது என்ன என்னுடைய நாடகத்தை நீங்கள் பார்க்கல, நம்ம ஒரு நல்ல நாடகம் கொடுக்குறோம், அதை நீங்கள் பார்க்கலன்னா அதனால் ஒன்றும் எனக்கு எந்த அவமானமும் கிடையாது, எனக்கு எந்த அசிங்கமும் கிடையாது. நம்ம பரவாயில்ல, அதை பார்த்துக்கு பார்க்குறவங்க பார்க்கட்டும் அப்படின்னு. பட் ஒரே ஒரு டவுட்டில் உட்காந்துட்ருக்கோம், இதே சேனலில் அந்த டெலிஃபிலிம்ஸையும் கொண்டு வரதா, இல்லை டெலிப்ளேக்குன்னு தனியாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதில் சப்ஸ்கிரைபர்ஸ் பேசிஸை க்ரியேட் பண்ணி கொண்டு வரலாமா, வேறு பேர் எதானே வைக்கலாமா அப்படிங்கிற சில சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா வந்து ஆனால் ஒன்று என்னென்னா, இப்போ ஆல்ரெடி ஒரு க்ரியேட் பண்ணதில் ஒரு மூவாயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர்ஸ் க்ரியேட் பண்ணிட்டோம். அந்த சப்ஸ்கிரைபர் பேசிஸை அப்படியே எடுத்துகிட்டு அந்த பேஸ் அப்படியே எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை புதுசாக நம்ம சப்ஸ்கிரைபர் பேஸ் க்ரியேட் பண்ணி நாடகங்கள் டெலிப்ளேஸ் கொண்டு வரலாமா, டெலி ட்ராமாஸ் டெலிப்ளேஸ் நாடகங்கள்னு சொல்கிறது தப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு டெலிஃபிலிமும் இல்லாமல் நம்ம நாடகமாகவும் இல்லாமல் ஒரு ஒரு நீட்டாக வந்து ஒரு அழகான கதையை நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் சொல்லலாம், அது வந்து ஒரு பத்து எபிசோடு பதினஞ்சு எபிசோடாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் முயற்சியில் இறங்கியிருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும். இப்போதைக்கு இதை பாருங்கள். இன்னொரு இருபது எபிசோடு நான் கிருஷ்ணதேவராயர் கண்டினியூ ஆகும், தொடர்ந்து அது இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்குறவங்க அதை பார்க்கலாம். இல்லைன்னா அப்புறம் நிறைய ஒரு ஒரு அஞ்சாறு பேர் ரொம்ப ரசித்து கேட்குறாங்க அந்த நான் கிருஷ்ணதேவராயர். ஸோ அவங்களுக்காகவானும் நான் கொஞ்சம் தொடரணும்னு ஆசைப்பட்றேன். எனிவே will see என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்போம். வணக்கம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.